பகவான் திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலத்தை கட்டிப்பிடிச்சு அதன் பிறகு அங்கேயே ஐக்கியமாயிட்டார்.
இதுதான் sithargaluடைய பவர்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
குழந்தையிலேருந்து கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி வளர்த்தவர் இன்னைக்கு வெறும் ஒரு கௌபீனத்தோட அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு தாய் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒரு மரண தருவாயில தாய் இருக்கிறாங்க. தன்னோட கையை தலையில இன்னொரு கையை நெஞ்சிலையும் வச்சுட்டு இருக்காரு. ஒரு 2 நிமிஷத்துல அந்த உயிர் பிரியுது. பகவான்கிட்ட ஒரு வார்த்தை இருக்கு, நான் பிச்சை எடுக்காத இடமே இல்லை.
விடை தேடி அலைந்தானோ பரமத்தின்.
ஒரு நாள் பகவான் அந்த எண்ணெய் போட்டு சீக்கா போட்டு குளிப்பாட்டி எடுக்கிறாங்க. உடலெல்லாம் புண்ணு. போய் பார்க்குறாருங்க. அந்த காட்சியை பார்த்து அவர் கண்ணெல்லாம் கலங்குது.
அவர் அப்படியே உட்கார்ந்தாங்க ரமண மகரிஷி இப்படி ஒன்றும் பண்ணாம. எலி வந்து இந்த தொடையில இருக்க தசையெல்லாம் சாப்பிட்டுடுச்சு, புழு பூச்சி பிடிச்சிருச்சு, புண்ணாய். சும்மாவே உட்காந்தாங்க ஒன்றும் பண்ணாம.
பகவான் யாருன்ற ஒரு எங்கிருந்து வந்தாரு, பகவானுடைய பூர்வீகம் என்ன, வெங்கட்ராமன் அங்க திருவண்ணாமலையில் இருக்காருன்ற தகவல் அங்க கிடைக்கும். காசு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில சாமியார்கள் பகவானை அங்கிருந்து எப்படியாவது விரட்டணுன்ற ஒரு இடத்துக்கு வராங்க. சுவாமியை எப்படியாவது கொண்டு போய் நம்ம இடத்துல வச்சுக்கலான்னு ஒரு 10 பேருங்க புறப்பட்டு வராங்க. எல்லாம் போலி சாமியார். அவரவர் பிராரப்த பிரகாரம் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பார். என்றும் நடவாதது யார் முயற்சிக்கலும் நடவாது, நடப்பதை யாராலும் நிறுத்த முடியாது. இதுவே திண்ணம். ஆதலில் மௌனமாயிருத்தல் நன்று.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
பகவான் திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலத்தை கட்டிப்பிடிச்சு அதன் பிறகு அங்கேயே ஐக்கியமாயிட்டார். அப்போது சிறுவன் அவருக்கு தியானம் பண்ணவும் அமைதியாக இருக்கவும் ஒரு இடம் தேவைப்பட்டது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய பாதாள லிங்கம்னு ஒரு இடங்க உள்ளே இருக்கும். அதுக்குள்ளே போய் பகவான் உட்கார்றாரு. அது என்னென்னா அங்கே பூரான், தேழு, எல்லா விதமான ஜந்துக்களும் அங்கே சுற்றுது. பகவான் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அங்கேயே இருக்கார். இப்படி இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, பகவானுடைய அந்த தேளும் அந்த பூரான் இதெல்லாம் கடிச்சு கடிச்சு பகவானுக்கு எல்லா சைடும் ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எதுவுமே பொருட்படுத்தலைங்க. பகவான் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கார். இங்கே பகவான் இருக்காருன்ற கேள்விப்பட்ட சேஷாதிரி சுவாமிகள், அவர் ஒரு மிகப்பெரிய மகான். அவருக்கு தெரியுதுங்க இந்த மாதிரி ஒரு சுவாமி வந்திருக்குன்னு தெரிஞ்சு அவர் தான் வந்து பகவான் அங்கே பாதுகாக்கிறார். அப்போது ரத்தினம்மாள்னு ஒரு அம்மா அவங்க வராங்க. அப்புறம் கூட தேவராஜ முதலியார்னு ஒருத்தர் இருக்கார். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பகவானை பத்திரமா பார்க்கணுன்னு சொல்லி அங்கே தோட்டக்காரராக இருக்காருங்க பழனிசாமின்னு ஒருத்தர்.
அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இந்த பழனிசாமின்றவர் தான் பகவானை கவனிச்சுக்கிறாரு. இந்த ரத்னம்மா வந்து பகவானுக்கு வற்புறுத்தி உணவு கொடுக்குறாங்க. பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்றாரு. அதன் பிறகு ஒரு நாள் பகவான் அந்த எண்ணெய் போட்டு சீக்கா போட்டு குளிப்பாட்டி எடுக்கிறாங்க. உடலெல்லாம் புண்ணு, ரத்தம், அதாவது அப்படி ஒரு காட்சிங்க. எந்த விதமான சலனம், அதாவது அந்த உடல் நிலையை தாண்டி தான் உடல் அல்லன்ற நிலையில் பகவான் இருக்கிறதுனால எத்தனை வலி இது பெயின் இருந்தாலும் வலி வந்தாலும் பொறுத்துக்கிட்டு பகவான் இருக்கார். ஸோ பகவானுடைய நிலை அங்கே அப்படி இருக்குது. இதை பார்த்த சேஷாதிரி சுவாமிகள், அதாவது அவரை ஒரு மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா சின்ன சேஷாதிரி வந்துட்டாருன்றாங்க. அப்போ எல்லாரும் பிராமண சுவாமின்னு வந்துறாங்க. இப்படி ஒரு தேஜஸோட ஒருத்தன் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த பகவானை பற்றிய புகழ் வெளியே பரவ ஆரம்பிக்குதுங்க. இப்படி இருந்துட்டு இருக்க நேரத்தில் பகவானை என்ன பண்ணுறாங்க, அந்த பாதாள லிங்கத்திலிருந்து வெளியே வந்து சுப்பிரமணியம் கோயில்னு இருக்குங்க. அந்த சுப்பிரமணியம் கோயிலில் பகவானை தங்க வைக்கிறாங்க. பகவான் அங்கே இருக்கார். அப்போது மௌனசாமின்னு ஒருத்தர் வர்றார். அவர் மௌனத்திலே தான் பேசுவார், அவர் கூட இருப்பார். அவர் தான் பகவானுக்கு பிரசாதம் கொண்டு வர்றது, போய் பிக்ஷை எடுத்து கொண்டு வர்றது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் அந்த மௌனசுவாமி. அப்போது கோயிலில் நடக்கக்கூடிய பாலாபிஷேகம் நடக்குங்க. அந்த பாலை கொண்டு வந்து கொடுப்பார். அதை தான் பகவான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். என்ன உணவு எது வருதோ அதுதான் அந்த பகவான் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி பகவான்கிட்ட ஒரு வார்த்தை இருக்குது, நான் பிச்சை எடுக்காத இடமே இல்லைன்னு. திருவண்ணாமலையில் எல்லா வீதியிலையும் எடுத்திருக்கேன்னு சொல்லுவார் பகவான் பின்னாடி. இப்படி இருக்கிற நேரத்தில் உத்தண்டி நாயனார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சேர்றாருங்க. அப்புறம் அண்ணாமலை சுவாமின்னு இன்னொருத்தரும் வந்து சேர்றாங்க இங்கே. இப்படி இவங்கெல்லாம் கூட இருந்து பண்ணும்போது ஒரு நாள் உத்தண்டி நாயனார் என்ன பண்ணுறாரு, ஒரு பரவசத்தில் ஒரு கற்பூரம் ஏற்றி பகவானுக்கு காட்ட ஆரம்பிச்சிடுறாரு. உடனே பகவான் அதை தடுத்துட்டு எனக்கு இந்த தொண்டே போதும் அப்படின்னு உணவை மட்டும் காட்டுறாரு. அப்போ அவரோட கையை எழுத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்றது தெரியுது. அப்போ படித்தவர் பகவான்றது எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போது அந்த பழனிசாமின்றவர் ஒரு பெரிய விநாயகருடைய பக்தருங்க. அவர் வந்து ஒரு அணுக்கத்தொண்டராக பகவான்கிட்ட வந்து சேர்றார் அந்த பழனிசாமின்றவர். இப்படி இருந்துட்டு இருக்க நேரத்தில் பகவான் யாருன்ற ஒரு எங்கேருந்து வந்தார், பகவானுடைய பூர்வீகம் என்னன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் பகவான் மௌனமாகவே இருக்காருங்க. இப்போது தாலுகா ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய வெங்கட்ராமையர்னு ஒருத்தருங்க. அவர் தான் ஒரு நாள் வற்புறுத்தி கேட்கும்போது பகவான் வந்து ஒரு இதில் எழுதுறாருங்க, அதாவது வெங்கட்ராமன் திருச்சுழி. இப்போ எல்லாருக்கும் தெரியுதுங்க வெங்கட்ராமன் திருச்சுழி, இவர் மதுரையிலேருந்து பகவான் வந்திருக்காருன்னு தெரியுதுங்க. இப்போ பார்த்தா மதுரையில் பகவான் போனதுக்கப்புறம் அந்த வீடே கலங்கி போயிருக்கு. பகவானை தேடிக்கிட்டு இருக்காங்க. பகவானுடைய உறவினர் ஒருத்தர் நெல்லையப்பர்னு பேருங்க அவர். அந்த நெல்லையப்பருக்கு என்ன தகவல் வந்திருக்குன்னா, பகவான் கேரளாவுக்கு போயிருக்காரு, பகவான் பார்க்க தேஜஸாக இருக்கிறதுனால நாடக கம்பெனியில் சேர்ந்துட்டார், ரமணர் நாடக கம்பெனியில் சேர்ந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவர் கேரளாவுக்கு போகிறாருங்க. கேரளாவில் 2-3 நாடக கம்பெனியெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. எங்கேயும் பகவான் கிடைக்கல. இவர் நினைச்சது ஒன்று, நாடகத்தில் இருப்பார்னு. ஆனால் அவர் அகத்தை நாடி வந்தாருன்றது அவங்களுக்கு தெரியல. அப்போது ஒரு நாள் சுப்பையான்ற ஒருத்தர் இறந்துடுறாரு. அவர் வீட்டுக்கு போகிறார் நெல்லையப்பர். அங்கே வந்த ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி திருவண்ணாமலையில் வெங்கட்ராமன் அங்கே திருவண்ணாமலையில் இருக்காருன்ற தகவல் அங்கே கிடைக்குதுங்க.
இந்த தகவல் கிடைச்ச உடனே அவர் வீட்டில் சொல்லிட்டு ரமணரை பார்க்கறதுக்கு இந்த உறவினர் நெல்லையப்பர் அங்கே வர்றார். இப்போது பகவான் பாதுகாப்பில் இருக்கார். இந்த பழனிசாமி, இந்த உத்தண்டி நாயனார் இவங்களுடைய பாதுகாப்பில் இருக்கார். யாரும் ஈஸியாக போய் பகவானை பார்க்க முடியல. இப்போ இந்த வந்த நெல்லையப்பர் தான் பார்க்கணுங்கிறாரு. இல்லை இல்லை பகவான் இப்போ இதில் இருக்கார், இப்போ பார்க்க முடியாதுன்றாங்க. இவர் ஒரு கடிதத்தில் எழுதி கொடுக்குறாருங்க. அதாவது வக்கீல் நெல்லையப்பர் மதுரை அப்படின்னு எழுதி கொடுக்குறாருங்க. அதை பகவான் பார்த்துட்டு அவரை வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. போய் பார்க்குறாருங்க. அந்த காட்சியை பார்த்து அவர் கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா அப்படி இருந்த பகவான் இப்போ இப்படி இருக்காரேன்னு பார்த்துட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு பகவானை வந்து மதுரைக்கு வர சொல்கிறார். தாய் இந்த மாதிரி கலங்கி நிற்கிறாங்க, நீ வரணுங்கிறாரு. பகவான் எதுவுமே பேசலைங்க, ரொம்ப உறுதியாக இருக்கார், வரவே இல்லை. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. பகவானோட உறுதியை பார்த்து அந்த வைராக்கியத்தை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, மதுரைக்கு மானாமதுரைக்கு கடிதம் போட்டு தன் தாயார் அழகம்மை, அவர் தாயாரை வர வைக்கிறாங்க. இப்போ அழகம்மைன்ற தாயார் தன்னுடைய மகனோட தன்னுடைய இன்னொரு நாகசாமின்றவரோட இங்கே வராங்க. வந்து தாயார் பார்க்குறாங்க. இப்போ பாருங்கள், ஒரு சக்தி பகவானை இங்கேருந்து எடுக்கிறதுக்கு என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த பகவான் எவ்வளோ உறுதியாக இருக்கார். அதாவது ஒன்றை இது எதுக்குன்னா, ஒன்றை எடுத்துக்கிட்டு அதில் உட்காரும்போது அந்த என் தடை செய்யணும் நில்லாது அப்படின்ற மாதிரி அப்படியே பகவான் அங்கே நிற்கிறாரு. அந்த தாய் பார்த்து கலங்குறாங்க. ஏன்னா செல்ல பிள்ளை பகவான் தான். அதே மாதிரி அலங்கார பிரியர் மாதிரி தாய் சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி வளர்த்தவர் இன்றைக்கி வெறும் ஒரு கௌபீனத்தோட அமைதியாக உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு தாய் கண்ணீர் வடிக்கிறாங்க. உனக்கு எதுக்கு இந்த நிலைமை, நீ வந்துரு, நாங்கள்லாம் இருக்கோன்னு எவ்வளவோ கேட்குறாங்க. இவர் கேட்கவே இல்லை. எவ்வளவோ சொல்கிறாங்க, கேட்கல. தாயாரும் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து பார்க்குறாரு. அப்போது பச்சையப்ப முதலியார்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் தான் பகவான்கிட்ட போய், பாவம் தாயார் கண்ணீர் வடிக்கிறாங்களே, இப்படி இருக்காங்களே, உங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னும் போது அப்போ எழுதி ஒரு பேப்பரில் எழுதுறார். அவரவர் பிராரப்த பிரகாரம் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பான், என்றும் நடவாதது யார் முயற்சிக்கனும் நடவாது, நடப்பதை யாராலும் நிறுத்த முடியாது, இதுவே திண்ணம், ஆதலில் மௌனமாயிருத்தல் நன்று. அதாவது இப்போ வந்ததை யாரும் மாற்ற முடியாது, இது இறைவனுடைய இது. இதை ஒரு தெளிவாக பகவான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாருங்க. இதில் என்ன பிரார்த்தப்படி நடக்குது. ஒரு விஷயம் அது நடக்கணும் போது அதை நீங்கள் மாற்ற முயற்சிக்காதீங்க, அது அதன்படியே நடக்கட்டும், ஈசனின் கட்டளைப்படியே நடக்கட்டும்னு அதை பகவான் அறிவித்த உடனே அந்த தாயாருக்கு தெரியுதுங்க. ஸோ இவரோட உறுதி தெரிஞ்சு வேறு வழி இல்லாமல் தாயாரும் அவருடைய பிரதரும் அங்கேருந்து புறப்படுறாங்க, தம்பியும் புறப்படுறாங்க. அப்போ மற்றவங்கெல்லாம் கேட்கும்போது ஒரே வார்த்தையில் எழுதிடுறாரு, அதாவது ஈசனின் உத்தரவுப்படி எல்லாம் நடக்கட்டும் அப்படிங்கிறார். எதையும் வற்புறுத்தக்கூடாது, அது இயல்பாக நடக்கணும்னு சொல்லி பகவான் அங்கே சொல்லிட்டாங்க. இப்போ பகவான் இப்படி வந்ததுக்கப்புறம் பகவானுடைய புகழ் பரவ ஆரம்பிக்குது. இந்த திருவண்ணாமலையில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாங்க, கிரிவலம்ன்ற ஒன்றும் அந்த கார்த்திகை தீபம் அப்போ மக்கள் குவிவாங்க. நிறைய பல ஊர்களில் இருந்து பாத யாத்திரையாகவும் அதாவும் திருவண்ணாமலைக்கு வருவாங்க. அப்போ இப்படி ஒரு சுவாமி இருக்கார், இந்த பிராமண சுவாமி இருக்காருன்னு சேர்ந்து அவரை பார்க்கறதுக்காக மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரமணருடைய புகழ் பரவ ஆரம்பிக்குதுங்க. இப்போ இந்த புகழ் பரவுறதுனால பாதிக்கப்பட்ட சில சாமியார்கள், அதாவது காசு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில சாமியார்கள் பகவானை அங்கேருந்து எப்படியாவது விரட்டணுன்ற ஒரு இடத்துக்கு வராங்க. அதில் ஒரு சாமியார் என்ன பண்ணுறாரு, ராத்திரியானா பாரம், இது மலைக்கு கீழே இருக்கார் சுவாமி. அப்போ அந்த கல்லெல்லாம் உருட்டி விடுறாங்க. அந்த கல்லெல்லாம் மேலேருந்து வருது, எல்லாரும் பயப்படுறாங்க. இப்போ பகவான்கிட்ட போய் சொல்கிறாங்க. பகவான் அமைதியாக இருக்கார். இல்லை இல்லை நடக்கட்டும், இது இயற்கையினோட திருவிளையாடல்ன்றார். டெய்லி ராத்திரி அந்த ஆள் உருட்டி விடுறான். ஒரு நாள் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி என்ன இப்படி செய்ய வரேன்னு அவர் அடிக்க போகும்போது, இல்லை இல்லை எனக்கு பகவானை சின்ன வயசுலேருந்து தெரியும், நான் சும்மா பகவானோட விளையாடுறேன் அப்படின்ட்டார். பகவான்கிட்ட போய் கேட்குறாங்க, உங்களுக்கு அவரை தெரியுமா அப்படின்னு. பகவான் எதுவுமே சொல்லலைங்க, அமைதியாக போயிடுறாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, பகவான் அங்கே இருக்காருன்னு தெரிஞ்சு ஒரு உண்டியல் வச்சுக்கிட்டு பணம் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறார் வரவங்கக்கிட்டலாம். இதை பார்த்த பகவான் வந்து இங்கே இருந்தால் தானே தொல்லை அப்படின்னு சொல்லி இங்கேருந்து காட்டுப்பகுதிக்கு போயிடுறாரு. காட்டுப்பகுதியில் போய் அங்கே அமைதியாக தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஈசான மடம்னு ஒன்று இருக்குது. அங்கே சாத்தப்ப சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார் அந்த ஈசான மடத்தில். அவர் அந்த பக்கம் வந்துட்டு இருந்தவர் பகவானை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். அதாவது இப்போ அவர் இப்போ வந்ததுலேயே ஒரு மிக உயர்ந்த ஞானி வந்திருக்காருன்னு அந்த சாத்தப்ப சாமிக்கு தெரியும். அவர் பகவானை தன்னுடைய மடத்துக்கு கூப்பிடுறாரு. பகவான் திருவண்ணாமலை அந்த இடத்த விட்டு எப்பயுமே போனது இல்லைங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, வற்புறுத்தி சாமியை தூக்கிட்டு போயிடுறாரு. தூக்கிட்டு போய் அந்த ஈசான மடத்தில் வச்சு எல்லா உபச்சாரங்களும் பண்ணுறாரு. அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு ஒரு 2 நாள் இருக்காருங்க சுவாமி. அப்புறம் அவரால் இருக்க முடியல, அங்கேருந்து புறப்பட்டு வந்துடுறாரு. அப்புறம் தேடி பார்க்குறாரு. அப்போ சொல்லிட்டார், வேணாம் எனக்கு வந்து அதுதான் இடம், என்ன தயவு செய்து வற்புறுத்தாதீங்கன்ட்டாரு. அப்போ அவர் வந்து உட்காந்துட்டாரு. இப்படி இருக்கிற நேரத்தில் இன்னொரு கூட்டம் ஒன்று கிளம்பி வந்து சுவாமியை எப்படியாவது கொண்டு போய் நம்ம இடத்துல வச்சுக்கலான்னு ஒரு 10 பேருங்க புறப்பட்டு வராங்க. எல்லாம் போலீஸ் சாமியார்கள். அப்போது பழனிசாமின்றவரும் அப்புறம் ராமகிருஷ்ணன்ற ஒருத்தரும் ஒரு திடகாத்திரமான 2 பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து இந்த 10 பேர் நிற்கிறாங்க. நாங்கள் வந்து சாமியை கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோம், எங்கள் இடத்துல வச்சுக்க போகிறோம், எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு அப்படின்றாங்க. அப்போ அந்த பழனிசாமி அப்படிங்களா கொஞ்சம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சட்டி அடுப்பு மூட்டி ஒரு சட்டியை வைக்கிறார். என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, சாமி சொன்னார் இந்த மாதிரி இப்படி என்னை தேடி வருவாங்க, வந்தால் அவங்களையெல்லாம் இந்த அடுப்புக்குள்ளே போட்டு ஒரு 5 நிமிஷம் அவங்கள கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு வாங்கணுன்னே அவங்க நடுங்கி போயிடுறாங்க, நடுங்கி ஓடுறாங்க. அப்போது இப்படி பல இடைஞ்சல்கள் சுவாமி அங்கேருந்து விரட்டுறதுக்கும் அங்கேருந்து போகிறதுக்கும் எத்தனையோ வந்தது, எதுக்குமே சாமி உடன்படலை, அப்படியே இருந்தாருங்க. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் அது 1915 தன்னுடைய தாயார், அதாவது நாகசாமி ஒரு சகோதரன் இறந்துட்டான், நாகசுந்தரம்ன்ற இன்னொரு மகனை கூப்பிட்டுட்டு திருவண்ணாமலைக்கு வராங்க. வந்தாங்க. வந்து இப்போ சுவாமி அனுமதிக்கிறார். இப்போ வேற வழி இல்லாததுனால தாய் அங்கே தங்க வைக்கிறாங்க. இப்போ தாய் அங்கே தங்கின உடனே எச்சம்மாள்னு ஒருத்தங்க இருக்காங்க, லக்ஷ்மி பாட்டின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அந்த லக்ஷ்மி பாட்டி வீட்டில் அந்த அம்மா தங்கியிருக்காங்க.
இப்போ சுவாமி விருபாட்ச குகையில் இருக்கார். இந்த நேரத்தில் என்னென்னா, சுவாமி எதுவுமே இயல்பாக நடக்கணும்னு சொல்லுவார். அந்த அம்மா வந்தாலும் ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஆனவங்க, ஒரு ஆச்சாரமான இதிலிருந்து வந்ததுனால தனக்கு தானே சமைச்சிக்கிறது, தன் தட்டை தானே இது பண்ணி வைக்கிறது எல்லாமே அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக தாயாரோட பழக்கத்தை மாற்றினாருங்க. அப்போ தாயார் எல்லாரோட சேர்ந்தாங்க. அப்புறம் உணவு சமைக்கப்பட்டது. அந்த தாயார் முட்டின அடுப்பு தான் அது இன்னமும் பகவான் எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இன்னும் எத்தனையோ பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ மூட்டப்பட்ட அடுப்பு அது. இப்போ சகஜ நிலைக்கு வந்து தாயார் எல்லாரோட பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் தாய்க்கு உடல் சரியில்லாமல் போகுதுங்க. அதாவது பகவான் என்ன ஞானியாக இருந்தாலும் ஒரு மகன்ற ஸ்தானத்திலிருந்து அந்த தாயை கவனிக்கிறார். ஒரு நிலைக்கு போகும்போது, உடல் சீனிச்சு போகும்போது, அன்னைக்கு ஒரு மரண தருவாயில் தாய் இருக்கிறாங்க. தன்னோட கையை தலையில் இன்னொரு கையை நெஞ்சிலையும் வச்சுட்டு இருக்காரு. ஒரு 2 நிமிஷத்தில் அந்த உயிர் பிரியுதுங்க. எடுத்தோடனே கையை அப்படி உதறிட்டு அப்படி நேரம் வந்தார். வாங்க சாப்பிட போகலான்ட்டார். அதை தீட்டு இல்லை அப்படின்ட்டாருங்க. எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல, சாப்பிட்டாங்க. அதன் பிறகு பல வேத விற்பனர்கள் வந்து எல்லாம் பண்ணி அந்த தாயாருக்கு சமாதி எழுப்பப்பட்டு அந்த இடத்துல தான் இப்போ கோயிலும் கட்டப்பட்டது. மாத்ருபூதேஸ்வரர் கோயில்ன்றது கட்டப்பட்டது. பகவான் அதன் பிறகு பக்கத்தில் தான் இப்போ பகவானோட சமாதி இருக்குது. அப்படி தாய்க்கு கோயில் கட்டி தாயை சிறப்பு செய்தவர் நம்ம பகவான் ரமண மகரிஷி அவர்கள்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.